ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, பிறகு பார்க்கலாம் என்று நினைத்து இப்பதிவை மட்டும் தள்ளிவிட்டு செல்லாதே தங்கமே. உனக்கான முக்கிய செய்தியோடு தான் உன் அப்பா நான் வந்துள்ளேன். முக்கிய நற்செய்தியோடு தான் நான் சொல்லும் அனைத்துமே உனக்கு இன்றைக்கு நடக்கப் போகின்றது. இதை முழுமையாகவும் பொறுமையாகவும் கேட்டுவிடு. இதுவரை உனக்கே தெரியாமல் பல தவறுகளை நீ செய்து இருக்கலாம். ஆனால் உன் மனம் தெரிந்து எந்த ஒரு துரோகத்தையும் எந்த ஒரு தவறையும் நீ இழைக்கவில்லை. ஆனால் உனக்கு வரும் கஷ்டம் மட்டும் நீ ஏதோ ஒரு பாவம் செய்தது போல வந்து கொண்டே இருக்கின்றது. சில சமயங்களில் அப்படி என்ன நான் பெரிய தவறு செய்து விட்டேன், பாவத்தை புரிந்து விட்டேன், எதற்காக எனக்கு மட்டும் எத்தனை கஷ்டம் அப்பா என்று கேட்பாய். உனது உண்மையான பக்தியை கொண்டு நீ செய்த பாவங்களை எல்லாம் சரி செய்யலாம். நீ செய்யும் தர்மத்தை கொண்டு உனக்கான புண்ணியத்தை விலைக்கு வாங்கலாம். சரியோ தவறோ உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பது எதுவுமே நீயாக விரும்புவதில்லை. எல்லாமே கடவுளின் விருப்பம்தான். ஒருவர் உன்னுடைய வாழ்க்கையில் வருவதும் போவதும் கடவுளின் விருப்பம்தான். இவருடன் தான் சேர முடியவில்லை என்றால் இவர் எதற்காக என்னுடைய வாழ்க்கையில் வர வேண்டும், இவ்வளவு அன்பை தந்துவிட்டு எதற்காக என்னை விட்டு பிரிய வேண்டும் என்று சில நபர்களின் மூலம் நீ என்னிடம் கேட்கின்றாய். சில நபரை உன் மனதிற்குள் வைத்து கொண்டு நீ என்னிடம் கேட்கின்றாய். அனைத்தும் காலத்தின் கட்டாயத்தால் நடக்க வேண்டிய சூழல் ஏற்படுகின்றது தங்கமே. இவர் மூலம் நீ துன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்று உன்னுடைய விதியில் எழுதி இருக்கின்றது. இவரின் மூலம் நீ அன்பை முழுமையாக உணர வேண்டும், அன்பை முழுமையாக செலுத்த வேண்டும், பின்பு பிரிய வேண்டும் என அத்தனையும் உன்னுடைய விதியில் எழுதியபடியே நடக்கின்றது. அதனால் எதையும் யாராலும் மாற்ற முடியாது. எனவே வருவதை நினைத்து மகிழாதே, போவதை நினைத்து வருந்தாதே. அனைத்தையும் அமைதியாக கடந்து செல். உன் பயணத்தை அமைதி என்ற ஒன்று மட்டுமே உனக்கான நிம்மதியை தரும். நீ சந்தோஷமாக எப்பொழுதும் இருக்க வேண்டும், இருக்க போகின்றாய். உனக்குள் இருக்கும் நான் உன்னை வழி நடத்தப் போகின்றேன். நீ எதையெல்லாம் இழந்து இப்பொழுது தவித்து கொண்டிருக்கின்றாயோ அதை விட அதிகமாக நான் உனக்கு தரப்போகின்றேன். வாழ்க்கையில் நற்செய்தி கூடிய விரைவில் உன்னுடைய செவிகளில் கேட்பாய். கேட்கும் பொழுது ஆனந்த கண்ணீருடன் நீ எனக்கு நன்றி கூறுவாய். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் விதிகள் அத்தனையும் நான் மாற்றி எழுதுவேன். என்னால் முடியும். ஆனால் நடப்பது அனைத்தும் நன்மைக்கே என்பதை நீ உணர்ந்து விட்டால் எதையும் மாற்ற தேவையில்லை. உன்னுடைய மனதில் எழும் குழப்பங்களை எல்லாம் மறந்துவிட்டு எது நடக்கின்றதோ அது அவன் செயல் என்பதை உணர்ந்து மனதை தெளிவாகவும் அமைதியாகவும் வைத்துக்கொள்.
இனி உனக்கு நடக்கும் அனைத்தும் நன்மையாக நடத்த உன் அப்பா நான் முடிவெடுத்திருக்கின்றேன். அதன்படியே உன் வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.